ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா eleventh bio zoology மூணாம் மாதத்துக்கான புக் பேக் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் புக் பேக் மட்டும் சொல்லலை, அதோட இன்சைடு கொஸ்டின் சொல்ல போகிறேன். அந்த இன்சைட் கொஸ்டின்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரெண்டு யூனிட்டுக்கு போட்டோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். பக்கம் ஐம்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் ஒன் மார்க்கான ஆன்சர் வந்து ஒரு சில புக்கில் பின் பண்ணி வைப்பாங்க. அது பின் பண்ணாதே இதை பார்த்து குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஃபோரு. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அதுவும் நாலாவது ஆப்ஷனு. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனு. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனு. அஞ்சாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து செகண்ட் ஆப்ஷனு. ஓகே, இந்த அஞ்சு ஒன் மார்க் பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு ஒன் மார்க்கும் இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் புக் பேக்கில் ரொம்ப கம்மியான கொஸ்டின் தான் இருக்கும். அதனால இந்த பாடம் வந்து ரொம்ப ஈஸியான பாடம். புக் பேக்கை ஃபுல்லாக படிச்சிருங்க, ஏன்னா புக் பேக் தான் மெயினு இந்த பாடத்தில். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், சில வகை எபித்திலங்கள் பொய்யடுக்கினால் ஆனவை, இதன் பொருள் என்ன கேட்டிருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் நாற்பத்தி ஏழில் இருக்கு. நாற்பத்தி ஏழாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி ஏழில் லெஃப்ட் சைடில் கடைசி பேரா பொய்யடுக்கு எபித்தெலிய செல்கள் இருக்கா, அதில் தூண் வடிவத்தில் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, தூண் வடிவத்திலும் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதே பக்கத்தில் ரைட் சைடில் ஸ்டார்டிங்லேருந்து நாலாவது லைன் அழைக்கப்படுகின்றன இருக்கா, இதுவரை குறிச்சிக்கோங்க. இதான் ஆறாவது கேள்விக்கான ஆன்சர். வாங்க அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கொஸ்டின் கேள்வி நம்பர் ஏழு, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். வெள்ளை அடிப்போஸ் திசுவை பழுப்பு அடிப்போஸ் திசுவிலிருந்து வேறுபடுத்துக. இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் ஐம்பதுல இருக்கு. ஐம்பதாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் ஐம்பதுல லெஃப்ட் சைடில் கடைசி பேராக்கா, அதுல கீழ இருந்து மேலே எட்டாவது லைன் தோலடி திசு ஆகும் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து கீழே ஆறாவது லைன் அழைக்கப்படுகின்றன இருக்கா, இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெள்ளை கொழுப்பு இருக்கா, அதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதை வேறுபாடு படித்து எழுதணும். வெள்ளை கொழுப்பு தனியாக, பழுப்பு கொழுப்பு தனியாக எழுதணும். வெள்ளை கொழுப்புக்குள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தோலடி திசு ஆகும் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகிறது, இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெள்ளை திசுவோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அதுக்கடுத்து ரெண்டாவது பழுப்பு இருக்கா, அதுக்கான ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அதில் அடுத்த லைனு எண்ணற்ற இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி அதே பக்கத்தில் லெஃப்ட் சைடில் ஸ்டார்டிங்லேருந்து ரெண்டாவது லைன் அழைக்கப்படுகின்றனக்கா. இது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பழுப்பு கொழுப்போட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கடுத்து வெள்ளை கொழுப்போட செகண்ட் பாயிண்ட் வந்து அதுக்கு அடுத்த லைனில் வெள்ளை கொழுப்பானது இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அடுத்த உள்ளது இருக்கா, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெள்ளை கொழுப்புக்கான செகண்ட் பாயிண்ட். அதுக்கடுத்து பழுப்பு கொழுப்புக்கான செகண்ட் பாயிண்ட் வந்து அதுக்கு அடுத்த லைனில் ரத்த ஓட்டத்தை இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து மூணாவது லைன் செயல்படுகின்றன, இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வேறுபடுத்தி அட்டவணை எழுதுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும், மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி கேள்வி நம்பர் எட்டு, ரத்தம் ஏன் தனித்துவமான இணைப்பு திசு என்றழைக்கப்படுகின்றது? இதுக்கு ஆன்சர் வந்து பக்கம் ஐம்பத்தி ஒண்ணுல இருக்கு. ஐம்பத்தி ஒன்னாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் ஐம்பத்தி ஒண்ணுல கடைசி தெரிந்து தெளிவும் இருக்கா, அதுக்கு மேல உள்ள பேரால அந்த பேரா ஸ்டார்டிங்ல இருந்து ஏழாவது லைன் ரத்தம் உள்ளதுன்னு இருக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. இதான் எட்டாவது கேள்வி. இது ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின். அடுத்த கேள்வி கேள்வி நம்பர் ஒன்பது, மீள்தன்மை நாரிழைகளை மீள்தன்மை இணைப்பு திசுவிலிருந்து வேறுபடுத்துக. இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் ஐம்பத்தி ஒண்ணுல இருக்கு. ஐம்பத்தி ஒன்னாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த வினாவும் வேறுபடுத்தி எழுதணும். அதுல மீள்தன்மையுடைய நாரிழைக்கா, அதுக்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து அந்த பக்கம் ஸ்டார்டிங்கில் இருந்து ரெண் மூணாவது லைன் எலும்பு தசைனுக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரா எண்டிங்லேருந்து மேலே மூணாவது லைன் காணப்படுகின்றக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மீள்தன்மையுடைய நாரிழைக்கான ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் அது கீழே வந்தீங்கன்னா செகண்ட் பேரா இருக்கும். அந்த செகண்ட் பேரால ஸ்டார்டிங்லேருந்து ஒன்பதாவது லைன் இவ்வகை திசுக்கள் இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து கீழே ஆறாவது லைன் உருவாகின்றது இருக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மீள்தன்மை உடைய நாரிழைக்கான செகண்ட் பாயிண்ட்டு. ஓகே, அதுக்கப்புறம் அதுலேருந்தே இன்னொரு ஸ்டார்ட் ஆகும் மீள்தன்மையுடைய இணைப்பு திசுக்கு, அதை ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து மூணாவது லைன் காணப்படுகின்றனக்கா, இது நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மீள்தன்மையுடைய இணைப்பு திசுவோட ஒன்றாவது பாயிண்ட். இதோட ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அது கீழே வந்தீங்கன்னா லாஸ்ட்டிலேருந்து மேலே அந்த பேரை லாஸ்ட்டிலிருந்து மேலே அஞ்சாவது லைன் பெரிய தமனி இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரை முடிவைக்கு நோட் பண்ணிக்கோங்க. இதான் மீள்தன்மையுடைய இணைப்பு திசுக்கான செகண்ட் பாயிண்ட். ஓகேவா? இது பெருசாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் ஷார்ட்டாக ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன், அதை கூட படிச்சுக்கலாம். ஓகே, நான் கொடுத்த பாயிண்ட் எழுதிக்கலாம், இல்லாட்டி நான் ஸ்க்ரீனில் ஷார்ட்டாக ஒரு மெயினான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி கேள்வி நம்பர் பத்து, எபிஜ திசுக்களின் ஏதேனும் நான்கு செயல்பாடுகளை கூறி அச்செயலில் ஈடுபடும் திசுவை எடுத்துக்காட்டுன்னு கூறுன்னு இருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இருக்கு. நாற்பத்தி ஆறாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி ஆறில் லெஃப்ட் சைடில் அந்த ஃபஸ்ட்டு பேராவோட எண்டிங்கில் வாங்க. எண்டிங்கில் என்ன வடிகட்டும் பரப்புகளாக செயல் புரிகின்றனக்கா, இது எழுதிக்கோங்க. இது எதுக்கானதுன்னா தட்டை வடி எபித்திலியம். அதுக்கான செயல்பாடு வந்து என்னதுன்னா வடிகட்டும் பரப்புகளாகவும் செயல்புரிகின்றன எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா கனச்சதுர வடிவ எபித்திலியம் இருக்கா, அந்த ஹெட்டிங் போட்டு அதுக்கு நேரம் என்ன எழுதணும்னா நீங்கள் சுரத்தலும் உறிஞ்சுதலும் இதன் முக்கிய பண்பாகும். அந்த கை பண்ணிக்க பார்த்தீங்களா, இதை எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து எபித்திலியம் என்னன்னா தூண்வடி எபித்திலிய செல்கள். இதுக்கு என்ன எழுதணும்னா கீழே வந்தீங்கன்னா உறிஞ்சுதல் மற்றும் கோழை நொதி போன்ற ஸ்டார்ட் பண்ணி மேற்கொள்கின்றன, இதுவை எழுதிக்கோங்க. இது வந்து எதுக்கான இதுனா தூண்வடி எபித்திலிய செல்கள், அதுக்கான கூடது. அதுக்கடுத்து அது கீழே வந்தீங்கன்னா குற்றிலை கொண்ட எபித்திலியம் இருக்கும். குற்றிலை கொண்ட எபித்திலியம் கெட்டிங் போட்டு கோழை திரவத்தை உண்டி தள்ளுகின்றது. ஓகே, இது மாதிரி எழுதணும். அதுக்கப்புறம் அது கீழே வந்தீங்கன்னா பொய்யடுக்கு எபித்திலியம் இருக்கா, ஏற்கனவே எழுதிக்கோ பார்த்தீங்களா, அதில் பொய்யடுக்கு எபித்திலியம் கெட்டிங் போட்டு அதே பக்கத்தில் ரைட் சைடில் ஸ்டார்டிங்ல இருந்து மூணாவது லைன் பாதுகாப்பு சுரப்பு உறிஞ்சுதல் ஆகிய இவை இதன் பணிகளாகும், இதுவை எழுதிக்கோங்க. இதான் பத்தாவது கேள்விக்கான ஆன்சர். நான் சொன்னது புரியலாட்டி ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதினாலே போதும், மார்க் போட்டுருவாங்க. இது ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் தான், ஒரு சில டைமில் ஃபைவ் மார்க் கூட கேட்கலாம். அடுத்த கேள்வி, கேள்வி நம்பர் பதினொன்று, இணைப்பு திசுக்களுக்கா இணைப்பு திசுக்களை வகைப்படுத்தி அவற்றின் செயல்பாடுகளை தருகிற இருக்காங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து புக்கில் பெருசாக இருக்குது, அதனால நான் வந்து ஸ்க்ரீனில் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். இந்த மாதிரி வேறுபடுத்தி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்கும். ஓகே, இதில் வந்து வகைகள் எழுதணும், இணைப்பு திசுக்களோட வகைகள். இது ஃபுல்லாக படிக்க இல்லாட்டி ஒரு குறைஞ்சது அஞ்சு வகையாச்சும் படித்து எழுதுங்க, அதனாலே போதும். பக்கம் நாற்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. பக்கம் நாற்பத்தி ஒம்போதில் இணைப்பு திசுக்கள் இருக்கா, அதில் ஒரு வச்சு ஒரு மைண்ட் மேப் போட்டிருப்பாங்க. அதில் இணைப்பு திசு மூணாக பிரிப்போம். ஒன்று தளர்வான இணைப்பு திசு, அடர்வான இணைப்பு திசு, சிறப்பு வகை இணைப்பு திசு பிரிப்போம். இது ஒவ்வொன்றையும் நீங்கள் இந்த மாதிரி வரையாமல் ஒரு ஹெட்டிங் போட்டு எழுதுனீங்கன்னா நீட்டாக இருக்கும். இந்த வகைகள் மட்டும் தனியாக ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. எழுதிட்டு இதில் மொத்தம் தளர்வானில் மூணு இருக்குது, அடர்வானில் மூணு இருக்குது, சிறப்பு வகையில் மூணு இருக்கா. இதில் ஒவ்வொன்றுலையும் ஒன்று மட்டும் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட செயல்பாடு எழுதுங்க. இல்லாட்டி மூணுமே ஏதாச்சும் அஞ்சு, மொத்தமாக அஞ்சு எழுதுங்க. ஓகே, அஞ்சு நாளே போதும். மொத்தம் இதில் ஒம்பது இருக்குது, ஒம்போதுக்குமே எழுதுன அவசியம் இல்லை. ஏதாச்சும் அஞ்சு எழுதுனா போதும், மார்க் போட்டுருவாங்க. ஓகே, இல்லாட்டி இந்த மைண்ட் மேப் கூட வரைஞ்சிச்சிருங்க. வரைஞ்சிட்டு அதை அப்படியே ஏதாச்சும் அஞ்சு எடுத்து அதோட செயல்பாடு எழுதுனா போதும், மார்க் போட்டுருவாங்க. வாங்க அடுத்த கேள்வி போகலாம். அடுத்த கேள்வி ஒரு important five mark question. Epithelium என்றால் என்ன, அதன் பல்வேறு வகைகளின் பண்புகளை தருகிறேன்னு கேட்டிருக்காங்களா. இதுக்கான ஆன்சர் வந்து பக்கம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு இருக்குது. நாற்பத்தி ஆறாம் பக்கத்தை எடுத்துக்கோங்க.
பக்கம் நாற்பத்தி ஆறில் மூணு புள்ளி ரெண்டு எபித்திலிய திசுன்னு சொல்லி கெட்டிங் இருக்கும். அந்த கெட்டிங் ஸ்டார்டிங்லேருந்து மூணாவது லைன் எபித்திலிய திசு எனப்படும் இருக்கா, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து எபித்திலியம்னா என்றால் என்ன? ஓகே, அதுக்கான ஆன்சரு. அதுக்கப்புறம் அதோட வகைகளை விரிவைக்கணும். அதில் மொத்தம் நிறைய வகை இருக்குது. நீங்கள் அவ்வளோ விரிவிக்க அவசியம் இல்லை, ஒரு நாலு அஞ்சு விரிச்சா போதும். எபித்திலிய திசுவானது எளிய எபித்திலியம், கூட்டு எபித்திலியம் இரண்டாக வகைப்படுத்துகிறாங்க. எபித்திலியத்தை ரெண்டாக வகைப்படுத்துவாங்க. ஒன்று எளிய எபித்திலியம், இன்னொன்று கூட்டு எபித்திலியம். ஓகே, ரெண்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஏதாச்சும் நாலு இல்லை அஞ்சு எபித்திலியத்தை மட்டும் அதோட பண்பு மட்டும் எழுதினாலே போதும், மார்க் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே குறித்த தட்டை வடி எபித்திலியம் எடுத்துக்கோங்க. ஓகே, எடுத்துட்டு அதில் மெல்லியன்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரை முடிய வரைக்கும் குடிச்சிக்கோங்க. இது ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அப்படி எழுத முடியாட்டி இதில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஹைலைட் பண்ண மட்டும் வேறு எழுதினா போதும், ஒரு மார்க் போட்டுருவாங்க. இதான் ஆன்சர் கீழே இருக்கும். ஹைலைட் பண்ண மட்டும் எழுதிக்கோங்க. ஓகே, தட்டை வடி எபித்திலியம்னா தட்டையான ஓரடுக்கு செல்லால் ஆனது எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதோட செயல்பாடு என்ன வரும்னா, இல்லாட்டி செயல்பாட்டில் பண்புகள் ஏதாச்சும் எழுதிக்கோங்க. எழுதி என்ன எழுதுனா எழுதணும்னா வடிகட்டும் பரப்புகளாகவும் செயல்படுகின்றன. ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லாக பேராவாக எழுதுங்க. அப்படி இல்லாட்டி இந்த ரெண்டே ரெண்டு லைன் மட்டும் எழுதினா போதும் தட்டை எபித்திலியத்துக்கு. அதே மாதிரி கனச்சதுர வடிவம் இருக்கா, அதுலேயும் கையில் மட்டும் ஹைலைட் பண்ணதை மட்டும் எழுதிக்கோங்க. ஓகே, கனச்சதுர வடிவ செல்களை கொண்டவை கனச்சதுர வடிவ எபித்திலியம், அவ்வளோதான். எழுதிட்டு அதோட பண்பு இல்லாட்டி செயல்பாடு ஏதாச்சும் போட்டுக்காங்க, பணி கூட போட்டுக்காங்க. அது என்ன வரும்னா சுரத்தலும் உறிஞ்சுதலும். ஓகே, அதுக்கு அடுத்து கேட்டிங்க என்னன்னா தூண் வடிவ எபித்திலிய செல்கள். ஓகே, இது வந்து ஓரடுக்கு செல்லால் ஆனவை, உயரமான ஓரடுக்கு செல்லால் ஆனவை எழுதிக்கோங்க. இதோட பண்பு வந்து நான் ஏற்கனவே பத்தாவது கொஸ்டின் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த பேரா ஸ்டார்டிங்லேருந்து பதினாலு லைன் உறிஞ்சுதல் இருக்கா, பதினாலு லைனில் உறிஞ்சுதல் ஸ்டார்ட் ஆகும். அதில் ஸ்டார்ட் பண்ணி மூணாவது லைன் மேற்கொள்கின்ற இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து குற்றிலை கொண்ட எபித்திலியம் இருக்கா, அது வந்து அதுக்கு அடுத்த லைன்லேயே தூண் வடிவ செல்களின் உச்சப்பரப்பில் குறுக்கிளைகள் காணப்பட்டால் அது வந்து குற்றிலை கொண்ட எபித்திலியம். ஓகே, இது மட்டும் எழுதினாலே போதும், மார்க் போட்டுருவாங்க. அப்படியே அந்த பே- அந்த கருப்பையனுக்கு அதில் ஸ்டார்ட் பண்ணி அந்த பேரா எண்டிங்லேருந்து மேலே நாலாவது லைன் உந்தி தள்ளுகின்றது நோட் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபுல்லாக எழுத முன்னாட்டி அந்த கையில் பண்ணிங்க பார்த்தீங்களா, கோடை திரவத்தை உந்தி தள்ளுகின்றன, இது மட்டும் இல்லை மார்க் போட்டுருவாங்க. ஓகே, அதேக்கப்புறம் பொய்யடுக்கு எபித்திலிய செல்களுக்கா, இதை வந்து நீங்கள் அப்படியே எழுதுங்க. ஏன்னா ஆறாவது கொஸ்டினில் இது ஏற்கனவே படிச்சுட்டோம், அதனால் அப்படியே எழுதிடலாம். ஓகே, அதனால பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி இல்லை ஹைலைட் பண்ண மட்டும் எழுதிக்கோங்க. ஓகே, ஹைலைட் பண்ண மட்டும் நல்லா போதும், மார்க் கிடச்சிரும். ஆனால் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா பக்கத்தை அதிகமாக நடப்புற மாதிரி இருக்கும் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா. ஓகே, அதுக்கடுத்ததோட பண்பு வந்து என்னன்னா பாதுகாப்பு, சுரப்பு, உறிஞ்சல் பணிகளாகும். அவ்வளோதான். இதான் பன்னெண்டாவது கொஸ்டின் ஆன்சர். ஓகே, இந்த அந்த அஞ்சு மட்டும் அஞ்சு நாலு மட்டும் எல்லாமே போதும், மார்க் போட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு எபித்தலியம்னா என்றால் என்ன, அது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று எளிய வ- எளிய எபித்தலியம், கூட்டு எபித்தலியம். அந்த எளிய எபித்தலியம் இத்தனை வகை இருக்குது. அதில் ஏதாச்சும் நம்ம நாலு இல்லை அஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் போதும். ஓகே, அதுக்கடுத்து வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
பக்கம் ஐம்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அடிஷ்னல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. என்னென்னா தசை செல்கள் என்றால் என்ன, அதன் வகைகளை விவரிக்க அப்படின்னு ஒரு அடிஷ்னல் கொஸ்டின் இருக்குது. இதில் ஹைலைட் பண்ணிக்க பார்த்தீங்களா, முதல் நாலு லைன் இதை வந்து தசை செல்லை பற்றி எழுதுக்காக நாலு லைன் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதிலிருந்து கீழே நாலாவது லைன் உடல் இயக்கத்தினுக்கா அதில் ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இருக்கா, அதை நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். ஓகே, அதுக்கப்புறம் வகைகளுக்கா தசைகள் வந்து மூணு வகையை பிரிப்பாங்க. ஒன்று எலும்பு தசை, மென் தசை, இதய தசை. இது மூணு எழுதிட்டு ஒவ்வொரு ஹெட்டிங்காக போட்டு எழுதுங்க. ஃபஸ்ட்டு எலும்பு தசையும் போட்டு அந்த படத்துக்கு கீழே வந்தீங்கன்னா ஒரு மூணு லைன் இருக்கும். இந்த மூணு லைனை கைட் பண்ணிக்கணும், இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, நீ நோட் பண்ணி எலும்பு திசை எலும்பு தசை செல் திசுக்களும் போட்டு இந்த ஹெட்டிங் போட்டு இந்த மூணு லைன் எழுதுங்க எடுத்துக்காட்டோட. ஓகே, எழுதிட்டு அதுக்கடுத்து மென் தசைகள் ஹெட்டிங் போடுங்க. ஹெட்டிங் போட்டு பக்கம் ஐம்பத்தி மூணில் மொதல் மூணு லைன் எழுதிட்டு எடுத்துக்காட்டு வந்து இரத்த குழாய்கள், இரைப்பை, சிறுகுடல். ஓகே, இது வந்து மென் தசைக்கு. அதுக்கடுத்து இதய தசை. இதய தசை வந்து அதுக்கு அடுத்த பேரா, அதில் இதயத்தின் ஸ்டார்ட் ஆகும். அதில் ஸ்டார்ட் பண்ணி அதிலிருந்து கீழே ஆறாவது லைன் செய்கின்றன, இது நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது மட்டும் இல்லாமல் போதும், அஞ்சு மார்க் போட்டுருவாங்க. அதே பக்கத்தில் சைடில் வந்தீங்கன்னா நரம்பு திசு இருக்கும். ஓகே, அதில் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. இந்த படத்தை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வரீங்கன்னு கேட்பாங்க, இல்லாட்டி படத்தை கொடுத்து பார்க்கறத கேட்பாங்க. ஓகே, வேறு அது கீழேயே ரெண்டு கொஸ்டின் இருக்குது, குறிப்புகள் போட்டு கொடுத்துருக்காங்களா, அதை ஃபுல்லாக படிச்சிருங்க. படிக்க முடியாட்டி இதில் பயாப்சி ஆட்டாப்சின்னு ரெண்டு இருக்கா, அது ரெண்டையுமே பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி இதை வந்து வேறுபாடில் கேட்டிருக்காங்க, இது ரெண்டையுமே. ஓகே, அப்போ ரெண்டும் நல்லா படிச்சுக்கோங்க. முடிஞ்சால் தடை அறிவியலுக்கு அதுவும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இது ஒரு important three mark question. Number ஐம்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பதுல லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு பேரா ஸ்டார்டிங்லேருந்து ரெண்டாவது லைன் ஏரியோலார்னு இருக்கா, அதில் ஸ்டார்ட் பண்ணி அதுலேருந்து கீழே ஆறாவது லைன் அழைக்கப்படுகின்றது. ஓகே, திசு திரவம் என்றால் என்னன்னு கேட்கலாம், இல்லை திசு திரவம் பற்றி எந்த கொஸ்டின் கேட்டாலும் இது இது மட்டும் எழுதினாலே போதும், மார்க் போட்டுருவாங்க. ஓகே, இவ்வளோ தான் இந்த படத்தில் அடிஷனல் கொஸ்டின். இது ஈஸியான படம், இந்த படத்தை ஈஸியாக படிச்சிடலாம், ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். இந்த கொஸ்டினை ஃபுல்லாக நல்லா படிங்க. நான் கொடுத்த கொஸ்டின்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எல்லாத்தையும் ஃபுல்லாக படிச்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் பயன் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங்.